Hello friends, welcome to our channel. Today recipe என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு. ஸோ சிம்பிள் ரெசிபி தான். எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் குழம்புக்கு மசாலா வறுத்து அரைக்க போறேன் நான். ஸோ அது எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒன்று ஒரு அரை ஒன்றரை கரண்டி முழு மல்லி அதை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 7 காஞ்ச வத்தல், கொஞ்சோண்டு முழு மிளகு, ஒரு அரை கரண்டி ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் மெதுவாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிரும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் பொறுமையாக வறுத்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் நறுக்கி வச்சிருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஓரளவு கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை முறி தேங்காவை திருவி வச்சிருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய்லாம் போட்டு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்து வச்சு இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வந்துடலாம். நான் இதில் ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சிருக்கேன்.
இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நான் வந்து 5 கத்திரிக்காவை வாஷ் பண்ணி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். கீறி வச்சதில் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை அது கூட ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்படி ஒவ்வொரு கத்திரிக்காவுக்கும் அரைச்சி வச்ச மசாலாவை ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காவை நாலாக வெட்டி அதுக்குள்ளே அரைச்சி வச்ச மசாலாவை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்மளுக்கு கத்திரிக்காய்க்குள்ள நல்ல மசாலா இறங்கி வரும். எண்ணெயில் வதக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ மீதி இருக்க மசாலாவில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி ஆட் பண்ணி குழம்பு கூட்டத்துக்கு ரெடி பண்ணிடலாம். குழம்பு மசாலா ரெடி. இப்போ இதில் குழம்பு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஸோ அவ்வளோதான், குழம்போட பேஸ்மெண்ட் ரெடி ஆகிட்டு. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒன்றாக்கி கத்திரிக்காய் குழம்பா ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து குழம்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஸோ இப்போ கூட்டி வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மண் சட்டியில் ஒரு 2-3 கரண்டி எண்ணெய் ஊற்றிருப்பேன். ஸோ நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கார குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அது எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றி செஞ்சால் அதோட சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கடுகு 2 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 5-6 வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ஸ்டஃப் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஸோ அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே கத்திரிக்காயோட நல்லா இறங்கி கத்திரிக்காய் சாப்பிடும்போது அப்படியே முழுசு முழுசாக எடுத்து வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். எண்ணெயிலே கத்திரிக்காய் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம்.
உப்பு காரம் எல்லாம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டு நல்லா வத்தி வரணும். ஸோ வத்த வத்த தான் குழம்பு இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டேஸ்டியான கத்திரிக்காய் காரக்குழம்பு is ready. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மசாலாலாம் வறுத்து அரைச்சி போட்டு செஞ்சால் எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். டுடே எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுன்னு பார்க்கலாம். கெட்டி பருப்பு, சுட சுட சாதம், அப்புறம் நம்ம வச்சுருந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு. அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுதான் எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு. ஸோ உங்கள் வீட்டில் லஞ்ச் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you guys.